திருமணமும் ஒரு கட்சி நிகழ்வாக இருந்தது. அப்பொழுது தோழர் சுகுந்தன், ஜனார்த்தன் போன்றவர்களெல்லாம் இங்கே இருந்து சிறப்பாக செயல்பட்டார்கள். அந்த குடும்பத்திற்கு நிச்சயமாக கட்சியை தாண்டியும் கட்சியோடும் எங்களுடைய உறவும் தோழமையும் திண்டுக்கல் மாவட்ட விவசாய சங்கம் என்றும் வழங்குவதற்கு தயாராக இருக்கிறது. எனக்கு முன்பாக பேசிய தோழர் பாண்டியன் அவர்கள் ஒரு முக்கியமான சிந்திக்க வேண்டிய கருத்தை சொல்லி இருக்கிறார். அதே போல நாடாளுமன்ற உறுப்பினரும் ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார். அந்த கருத்தோடு நான் தொடர்புபடுத்தி முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். தோழர் பாண்டியன் அவர்கள் சொன்னதுல உண்மைதான். சோசலிசம் தேர்தல் பாதையில வரப்போறதில்லை, ஆனா பாசிசம் வந்துருச்சு அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளுங்க. அப்ப இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த அரங்கத்தில் பேச வேண்டும் என்பதற்காகத்தான் புகழஞ்சி மட்டுமல்ல, பாசிசத்தை வீழ்த்த உறுதியேற்போம் அப்படிங்கிறதுல நம்ம உடன்படுறோம். இன்னும் கூடுதலாக சிபிஎம்எல் வெல்க அப்படிங்கிறதுலையும் உடன்படுறோம். இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டது போல 2 சிபிஐஎம்எல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். தலைவர் ராகுல் காந்தி பீகார் பிரச்சாரத்தில் நம்ம சிபிஐஎம்எல் அகில இந்திய தலைவர் தான் அங்கே இருக்காருன்றதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கு. பிடிச்ச பிடியிலேயே இருக்க முடியாது, காலங்கள் மாறிக்கொண்டிருக்கிறது, நாமும் மாற வேண்டும். 3 சித்தாந்தங்கள் இந்தியாவிலே இருக்கிறது. அதிலே கம்யூனிஸ்ட் சித்தாந்தம், காங்கிரஸ் சித்தாந்தம், நமக்கு ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டதால் இன்று RSS சித்தாந்தம் ஆட்சியிலே இருக்கிறது. அதிலும் தொடக்கத்தில் நாமளும் சொல்லிக் கொண்டிருந்தோம், தேர்தல் பாதை திருடர் பாதை. தேர்தல் பாதை மட்டும் திருடர் பாதை இல்லை, தேர்தலே திருடர் தான் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்னைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். எனவே தோழர் சுப்புராம் அவர்களுடைய இந்த புகழஞ்சலி நாளிலே நமக்கு யார் எதிரி என்பதை பிரதானமாக கருதி கொண்டு அதற்கு எதிரான போராட்டத்திலே நாம் எல்லோரும் ஐக்கியப்பட வேண்டும், ஐக்கியப்பட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.